ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ அதுதான் எங்கள் கம்பெனியோட மாஸ்டர் ப்ராடக்டான டீடான் பேக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு காமன் ப்ராப்ளம் இருக்கும். ஸ்கின் வந்து டேன் ஆகிடும். ஸோ நம்ம நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை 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 எப்போ பார்த்தாலுமே வேலை வேலைன்னு தான் அலைஞ்சிட்ருக்கோம். ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா பார்லர் பக்கம்லாம் நம்மளால் போக முடியாது. ஸோ இதுக்கு குயிக்காக ஒரு ரெமெடி, என்னால் வந்து ஹோம் ரெமெடியும் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டீடான் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதில் வந்து எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது வந்து ஆல் ஸ்கின் டைப் தான். ஸோ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்துருச்சு. ஓகேவா? இதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் கிடையாது. அப்போல்லாம் ஒரு ப்ராடக்ட்டை வாங்கினா நம்ம எல்லா ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபார்முலேஷனில் தான் ஸோ நாங்கள் வந்து இந்த டீட்டானை வந்து உருவாக்கியிருக்கோம். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக தான் நிறையா விஷயங்கள் இருக்கும். அதாவது லிக்கோரிஸ் எக்ஸ்ட்ரா, மல்பெரி எக்ஸ்ட்ராட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா so mango butter, shea butter, so zinc oxide, DOT. So இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எனக்கு வெயிலில் மெயினாக டீட்டானுங்கிறதே எதுக்கு அப்படின்னாக்கா நம்ம வெயிலில் போகிறோம். ஸோ வெயில் வந்து ஃபேஸ்லலாம் பட்டு ஸ்கின் வந்து டேன் ஆகிடுது. அந்த டேனை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இப்படி ஒரு டேன் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப சூப்பரான ஸ்கின்னு டேனை எடுக்கிறதுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு ஃபேஷியல் பேக்கு தான். பட் இது நீங்கள் பார்லர்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்லேயும் சர்வீஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டீட்டானை யூஸ் பண்ணிவிட்டு ஸோ ஒரு பொண்ணு வந்து எங்கள் கம்பெனிக்கே வந்து ஸோ இன்றைக்கி அவங்க பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபீட்பேக்கை நீங்கள் கண்டினியூவாகவே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க டீட்டானும் போட்டுட்டு எங்கள் கம்பெனியில் உள்ள மாஸ்டர் ஒயிட்டனிங் ப்ராடக்ட்டு, ஸோ அதையும் ஸ்கின் ஒயிட்டனிங் ஃபேஷியலையும் ஃபுல் ஃபேஷியலாகவும் அவங்க இன்றைக்கி பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டினியூவாக பாருங்கள்.
என் பேர் நீலாம்பரி. இந்த வீடியோவில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் தான் BP Oregano De Tan Instant Big Facial Pack. எனக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதாலேயே சன்டேன் ரொம்ப அதிகமாகிடுச்சு. எந்த க்ரீம் யூஸ் பண்ணாலுமே அந்த டல்னஸ் போவே இல்லை. ஆனால் இந்த ஃபேஷியல் பேக் நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட் அப்ளை பண்ணும்போதே ஸ்கின் ரொம்ப கூலாக இருந்தது. 15 மினிட்ஸ் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஸ்கின் ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருந்தது. நான் செகண்ட் டைம் அப்ளை பண்ணும்போது டேன் மார்க்லாம் போயிட்டு டேன் மார்க்லாம் ரொம்ப லைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கின் கலருமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருந்தது. ஃபேஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் பிரைட்னாகவும் ஆயிடுச்சு. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தா இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சேஃபாகவும் நேச்சுரலாகவும் இருந்தது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. ஸ்கின் ட்ரை ஆகாமல் ஹைட்ரேட் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு.
இது ஒரு எப்படி சொல்கிறதுனா, இது ஒரு பார்லர் எஃபெக்ட் கொடுக்குது. ஆனால் நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக பண்ணிக்கலாம். எனக்கு பர்சனலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ நான் BP Oregano De Tan Facial Pack என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் யூஸ் பண்ணிவிட்டு சேம் ஆஃப் பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்தாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஸ்கின்ல டேன் ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரே solution BP Oregano De Tan Instant Big Facial Pack தான். இந்த டீடான் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எல்லோரும் வந்து கஸ்டமரோட ஃபீட்பேக்கை பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளி ப்ராடக்ட் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாமே நம்ம கம்பெனி ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து அவங்க ஒரு பியூட்டிஷியன் வேறு, ஓகேவா? பயங்கரமான மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்மெட்டாலஜி முடித்த ஒரு பியூட்டிஷியன் வந்து நம்ம கம்பெனிக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறதே வந்து பெரிய விஷயம் இல்லையா? அது மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நிறையா பேருக்கு அவங்க ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்குமே நம்ம ப்ராடக்ட்டை பற்றி அவங்க ரெஃபரும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூப்பரான ப்ராடக்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃபரும் நிறையா இருக்குங்க. வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களுடைய ஃபுல் டீட்டெயிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாய்.